First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுஷோட ராயன் படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து திரை விமர்சனம் மாதிரி அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த திரை விமர்சனமும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த ராயன் படத்தை மட்டும் நம்ம ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷோடைய 50வது படம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் தனுஷோடைய இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய படம். ஸோ அதனால் தனுஷோட இயக்கம் எப்படி இருக்குது, இயக்கத்தில் அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் படமாகவும் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவர் பண்ண படம் வந்து ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட படம். அந்த படத்தில் வந்து அவர் நடிக்கலை, ஆனால் இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து அவர் என்ன டைரக்ஷனில் சக்ஸஸ் பண்ணியிருக்காரா, என்னென்ன அதில் நல்ல விஷயங்கள் இருக்குது, அந்த படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இவரோட டைரக்ஷனை பார்த்துருவோம். அந்த படத்தை பற்றி நம்ம அடுத்து பார்க்கலாம், விமர்சனமாக அடுத்து பார்க்கலாம். டைரக்ஷனை பொறுத்தளவுக்கு தனுஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெருமைக்குரிய ஒரு நடிகராக நம்ம பார்க்கலாம். பிற நடிகர்களை காட்டிலும் ஒரு பெருமைக்குரிய, இப்போ விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, சூர்யாவாக இருந்தாலும் சரி, கார்த்தியாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாலிவுட்டில் 2 படத்தில் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்றது ஒரு பெரிய பெரிய விஷயம். தமிழில் இருந்து ஹாலிவுட்டில் நடித்த நடிகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் பிளட் ஸ்டோன் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி. அதற்கப்புறம் வந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியரோட தயாரிப்பு அது, சரியா, இந்தியரோட தயாரிப்பு, ஆனால் ஹாலிவுட் படம் தான் அது, பிளட் ஸ்டோன். ஸோ அந்த படம் பெருசாக அந்த காலகட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட படம் என்ற போதிலும் அது ஒரு இந்தியர் நடித்ததுனால எந்த அளவுக்கு வியாபாரமாகுமோ அந்த அளவுக்கு ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து தனுஷுடைய இந்த படம் வந்து அவர் வந்து என்னென்னா, தனுஷ் வந்து ஒரு நல்ல ஒரு அப்சர்வர், அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் கற்று, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றறிந்து அடுத்த கட்டத்தை நோக்கி தன்னைத்தானே நகர்த்தக்கூடிய ஒரு நடிகராக நம்ம அவர் பார்க்கலாம், ஒரு மனிதராகவும் அவர் பார்க்கலாம். அவர் மேலே பல சர்ச்சைகள் வந்தாலும் பல விஷயங்கள் வந்தாலும் நிச்சயமாக தனுஷ் வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு மோசமான ஆள் கிடையாது, மோசமான மனிதன் கிடையாது. ஏனென்றால் அவருடைய பழகியவர்கள் கேட்டு பார்த்தா தெரியும், நிச்சயமாக தனுஷ் வந்து கூட இருப்பவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, அவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பு கொண்ட ஒருத்தர். ரெண்டாவது வந்து ஒரு தீவிர சிவபக்தராக இருக்கக்கூடிய ஒரு ருத்ராட்ச மாலை அணிந்து அவர், அது ஒரு பக்கம். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனுஷ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிர்பந்த நெருக்கடியில் தான் இதை பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா கொஞ்சம் சொதப்புனா கூட அவருக்கு பெரிய அசிங்கமாயிரும். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமும் கிடச்சிருக்கு. ஏன்னா ஹாலிவுட் ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் அவர் ஒரு டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறவர் நிச்சயமாக ஹாலிவுட் டைரக்டர்ஸ் எந்த மாதிரியான ஃப்ரேம் வைக்கிறாங்க, என்ன மாதிரியா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் கூர்ந்து கவனித்திருப்பார் அப்படின்ற ஒரு வகை மட்டும் இல்லாமல் அவரோட அண்ணனே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு டைரக்டராக பார்க்கப்படக்கூடியவர் தமிழில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் போன்றவர்கள் படத்தில் நடிச்சிருக்காரு. அதாவது நீண்ட ஆய்வுக்கு பிறகு வெற்றிமாறன் வந்து பல படங்கள் பார்த்திங்கன்னா அவர் கமர்ஷியல்ன்றதில் தாண்டி வந்து சில வரலாற்றில் பேசப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் அவர் படமாக்கியிருக்காரு. அதுவும் ரிசர்ச் பண்ணி நீண்ட நாள் செலவு செய்து அந்த கதையை உருவாக்குவதற்கும் திரைக்கதையை உருவாக்குவதற்காம அந்த ஊர்லேயே போய் தங்கி அந்த ஸ்லாங் இது பண்ணி நிச்சயமாக பாலா எப்படி பண்ணுவாரோ, பாலா வந்து உட்கார்ந்த இடத்துல பண்ணுவார், ஸ்டடியும் பண்ணுவார். ஆனால் வந்து அவரோட பாணி வேறு, இவரோட பாணி வேறு. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர், சும்மா கதை எழுதிட்டு போயிடாமல் இருக்கக்கூடிய இயக்குனரோட படங்களில் நடித்து அதையும் அப்சர்வ் பண்ணி தெரிந்து கொண்டவர் தான் தனுஷ். எனவே தனுஷ் இந்த படத்தில் டைரக்டராக வெற்றி பெற்றிருக்கிறார். படம் வந்து உண்மையிலே வந்து ஒரு ஆங்கில படம் ரேஞ்சுக்கு இல்லைன்னா கூட ஒரு ஹிந்தி படம் ரேஞ்சுக்கு இருக்குது. அது ஃபோட்டோகிராஃபியும் மிக அருமையாக இருக்குது. கிரேடிங் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். செட்டு நல்லா போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். டெக்னிக்கலாக இந்த படம் வந்து மிக அருமையான ஒரு படமாக இருக்கிறது. சரியா? அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளேயும் வந்து பஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையாக பல காட்சிகள் இன்டர்வல் வரைக்கும் இந்த படம் போகிறதே தெரியல. ரைட்டுங்களா? ஸோ அது நம்ம அடுத்து பேசலாம். ஸோ இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் உண்மையிலேயே வந்து ஒரு கலெக்ஷன் ரீதியாக வெற்றி படமானா நிச்சயமாக வெற்றி படம் தான். ஏன்னா இதில் ஒரே ஒரு மைனஸ் நம்ம பார்த்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏகப்பட்ட ரத்த வாடை அடிக்குது படம் ஃபுல்லாகவே. இது ஒன்று தான் குறையே தவிர மித்தபடி டைரக்ஷனில் பின்னி எடுத்திருக்காரு. அதில் என்ன காரணம், டைரக்டராக எப்படி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தனக்கான ஒரு கதாநாயகியை வைத்துக்கொண்டு அதுக்கான காட்சி அமைப்பெல்லாம் அவர் ஏற்படுத்தலை. ஒரு கதை பண்ணியிருக்காரு, அந்த கதையை உண்மையாக பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். அந்த கதை நல்ல கதையாக இல்லையான்றதை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் என்னென்னா, இப்போ டைரக்டராக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு சிறந்த நல்ல இயக்குனராக, ஒரு ஆக்ஷன் பட இயக்குனராக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். நடிப்பு வந்து சொல்லவே வேண்டாம். தனுஷ் உண்மையிலேயே ஒரு நல்ல நடிகர். தமிழில் வந்து ஒரு நல்ல நடிகர்கள் ஒரு 10 பேர் எடுத்துட்டிங்கன்னா அதில் டாப் 5லே வரக்கூடியவர் தனுஷ் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நடிப்பை வந்து தனுஷை குறை சொல்லவே முடியாது. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதில் வந்து ஆவேசமாக நடிக்கக்கூடியவர், ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி அவரோட ரசிகர்களால் அழைக்கப்படுறாரு. எனவே டைரக்ஷன் சக்ஸஸ்ஸு நிச்சயமாக தனுஷ் வாழ்த்துக்கள், சிறப்பாக பண்ணியிருக்கீங்க டைரக்ஷன். ஆனால் படத்தோட கதை என்ன, ஏன்னா அதை எப்படி நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத, ஏன் அந்த அதில் உள்ள சொதப்பல்கள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த இதில் ஒரு விமர்சனமாக நம்ம பார்க்கலாம். இந்த படத்தை வந்து துவக்கத்தில் வந்து ஒரு பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எப்போவுமே ஒரு படத்தோடைய கதையை வந்து கதையை ஓட்டத்தில் மேலே டைட்டில் போட்டிங்கன்னா அந்த கதை புரியாமல் போயிடும். இது பல படங்களில் கடந்த காலத்தில் இருந்திருக்கு. ஏன் தனுஷ் வந்து ஸ்கிரிப்ட் போயிட்டு இருக்கும்போது, படம் போயிட்டு இருக்கும்போதே ஒரு கதையை சொல்லி கொண்டு இருக்கும்போது டைட்டில் போட்டால் டைவர்ட் ஆயிடுவாங்க. கதையை பார்க்குறவன் டைட்டிலை மிஸ் பண்ணிடுவான், டைட்டிலை பார்க்குறவன் கதையை மிஸ் பண்ணிடுவான். இது வந்து யாராக இருந்தாலும் இதுதான். இது வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். டைட்டில் போடும்போது மொதல் சீனே புரியாமல் போயிடுச்சு. அதுதான் அதில் ஒரு பெரிய மைனஸ். ஆனால் அந்த சீனோட மேக்கிங் மிக அருமையாக இருக்கிறது. லைட்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஏன்னா அது கலர் கிரேடிங் விடுங்க, ஆனால் வந்து நல்லா இருக்குது, மேக்கிங் நல்லா இருக்குது. ஆனால் அதில் வந்து யாருக்குமே இந்த முதல் சீனை அவங்க அம்மா எங்கே போனாங்க, விட்டு போனாங்கன்னே தெரியல அப்படின்ற ஒரு மிக குறையோடு தான் இந்த படம் துவங்குது.
அதுக்கப்புறம் அவரோட ட்ராவலு, ஃபோட்டோகிராஃபி ஆங்கிள், ஃப்ரேம் எல்லாம் பக்காவாக இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, எந்த குறையுமே கிடையாது. அதுக்கப்புறம் அவர் அங்கே வர்றதும் சரி, டைலாக் வந்து மிக யார் எழுதுனாங்கன்னு தெரியல, ஒரு 10 இடத்துல பஞ்சாக இருக்குது டைலாக். மிக அருமையான டைலாக் டெலிவரி. அதுவும் இவர் பேசுகிறது சொல்லவே வேண்டாம், அருமையான டைலாக் அதில் இருக்குது. அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளேயில் சில சீன்கள் வந்து அருமையான சீனாக இருக்குது. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைலாக்கில் முதல் டைலாக்கே இந்த நாய் வந்து நானும் பார்த்தேன், இந்த ஏரியாவில் தான் சுற்றிட்டு இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே படுத்துருக்கு, ஒரு நாய் ஐந்தறிவு உள்ள நாயால் இங்கே வாழ முடியும் அப்படின்னா என்னால் வாழ முடியாதா அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக். அப்படின்னா இதெல்லாம் யதார்த்தமான ஒரு நல்ல ஒரு அருமையான டைலாக்காக நம்ம பார்க்கலாம். பல டைலாக்குகள் இந்த மாதிரி இருக்குது, நிறைய இடத்துல பஞ்ச் இருக்குது. அதே மாதிரி வந்து வில்லனை கொல்லும்போது என்ன, அண்ணா நீ என் இடத்துல நீ இருந்தால் விட்டு என்னென்ன பண்ணுவ அப்படின்ற டைலாக்காக இருக்கட்டும், அது அவர் சொல்லக்கூடிய தொனி, முகபாவம், அங்கே ஃப்ரேம் எல்லாமே சூப்பர். இந்த மாதிரி பஞ்சாக வந்து பல டைலாக்குகள் இருக்குது. அப்புறம் வந்து எஸ்ஜே சூர்யா கொடுக்கக்கூடிய டைலாக்கும் வந்து அருமையாக இருக்குது. என்ன அப்படின்னா, டேய் நீ தனியாக தான் போனியா இல்லை கூட்டமாக போனியா அப்படின்ற மாதிரியான டைலாக்குகள், சீன், அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து மிக அருமையாக பண்ணியிருந்தா கூட கதையில் அவர் கோட்டை விட்டு விட்டாரோ அப்படின்றது தான் அதில் தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் பரபரப்பாக போகுது, பரபரப்பாக போகுது. நீங்கள் வந்து தென்னிந்திய மொழி படங்கள்லாம் இப்போ நிறையா வந்து கன்னட படம்லாம் வேலைக்கே ஆகாது, 50 லட்ச ரூபாய் கூட வியாபாரம் ஆகாத படம். இன்னும் ஒரு 2-3 படங்களுக்கு கேஜிஎஃப்க்கு அப்புறம் நீங்கள் வந்து புஷ்பாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு படம், கன்னட படங்கள்லாம் ஒரு பாகுபலி போன்ற படங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழை உடைத்து கொண்டு அவர்கள்லாம் சென்று விட்டார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மிக பிரம்மாண்டமாக 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி வசூலுக்கெல்லாம் அவங்க போயிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு புதுமையான ஒரு மேக்கிங்காக இருந்தது. நீங்கள் புஷ்பாலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே தூக்கி சாப்பிட்டு நாங்கள் தான்டா நம்பர் 1 தமிழில் வந்ததுக்கப்புறம் தான் அதை பார்த்து தான் நீங்கள் நீண்ட காலம் பிறகு வர முடியும், நீங்கள் இன்னும் தமிழை மிஞ்சவில்லை, தமிழை மிஞ்சி விட முடியாது, தமிழ் திரையுலகை மிஞ்சி விட முடியாது அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் இருந்தது. அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பின்னி எடுத்துட்டாப்புல. புஷ்பாவில் ஒரு 2-3 சீன் பயங்கர வெயிட்டான சீன் இருக்கும். அதெல்லாம் தனுஷ் அழகாக இடது கையில் தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டு அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கார். ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சுன்னே வந்து தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் கதையில் பல குளறுபடிகள். எதுக்காக அண்ணன் தம்பியவே வில்லனாக மாற்றி அவன் கொல்லணும்னு பார்க்குறான், அவன் எதுக்காக அவர்கிட்ட போய் சேர்றான் அப்படின்றதே இல்லாமல், அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு வெறி ஏற்றி அவள் வந்து ஒரு கொலைகாரியாக ஒரு சைக்கோவாக மாறி ஒரு பெண்ணை இதில் ஈடுபட்டு படுத்திட்டு போனது. இரண்டாவது ஹாஃபில் வந்து கதை வந்து புரியாமல் என்ன பண்ண போகிறோம்னே தெரியாமல் அந்த திரைக்கதை அமைச்சு, திரைக்கதை நல்லா போயிட்டுருக்கு, மேக்கிங் நல்லா இருக்குன்னா கூட இந்த கதை வந்து புரியாமல் எவன் எதுக்கு எவனை கொல்றான் அப்படின்ற மாதிரி இல்லாமல், அவர் தம்பிகளே வந்து காசுக்காக கொல்றானா, எதுக்கு குத்துறானா தெரியாமல் எப்படி வந்து குத்துவான், அண்ணனை வந்து ஒருத்தனை கொல்லணும்னு அனுப்புகிறாங்க. கொல்ல வர நேரத்தில் அண்ணன் மூஞ்சியே தெரியாதா, மாற்றி குத்திடுவானா அப்படின்ற மாதிரி சில சொதப்பல்கள்லாம் வந்து கதையில் வந்திருக்கு. ஆனால் கடைசி கிளைமாக்ஸ் அருமையான கிளைமாக்ஸ், எல்லாமே நல்லாயிருக்கு. ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் சரியான அந்த கதையை ஓட்டத்தை வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் அவர்கள் தம்பிகளை அவர் கூட வச்சுருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். ஒரு வேளை வந்து தம்பிகள் இவர் கூட இருக்கிற மாதிரியும் அவருக்கு எதிரிகளை சமாளித்து அவர் வெற்றி பெறுற மாதிரியும், திருப்பி அந்த ஊரை விட்டு அவர்கள் போகிறாங்களோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருந்தால் தம்பி கொலை செய்யப்படலாம் அந்த மாதிரி போயிருந்தால் கூட தெரிஞ்சிருக்காது. தம்பிகளே அவர்கள் எதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டை வச்சதுனால சப்புன்னு ச்சே என்னடா இது அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு அதில் காணப்படுது. படம் ஃபுல்லாகவே நிச்சயமாக, அதாவது ஒரு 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 படம் வந்து ஒரு ஆக்ஷன் படம், அது பயங்கரமாக இருக்குது, கொலை வெட்டு குத்து அப்படின்னு பிடிக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். ஆனால் சாஃப்டாக படம் பார்க்குறவங்க நிச்சயமாக தனுஷு இந்த படத்துக்கு போக மாட்டாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் சீன்லேருந்து கடைசி சீன் வரைக்கும் ரத்த வாடை நிறைந்த ஒரு படமாக இருக்குது அப்படின்றது தான் ஒரே குறையாக இருக்குது. ஆனால் மேக்கிங் நல்லா இருக்குது படம். டைரக்ஷனில் வெற்றி பெற்று விட்டார். கட்டாயம் மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வந்து வருவதற்கு தனுஷுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குது மட்டும் இல்லை, வந்துட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸ்க்ரீன் பிளேயும் அருமையாக பண்ணியிருக்காரு. பஞ்ச் டைலாக்ஸு, அதை மேக்கிங்கு, அந்த டைலாக்கை வந்து எந்த இடத்துல டெலிவரி பண்ணணும், அதை எப்படி மேக்கிங் எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காரு. என்னென்னா அவர் தங்கச்சியவே ஒரு கொலகாரியாக காட்டினது, தம்பிகளையே இவரே பழி வாங்குறது, குத்தி கொள்றதுன்ற மாதிரி இருக்க அப்படின்னு மாதிரி ஒரு வித்தியாசமாக திங்க் பண்ணியிருந்தா கூட அது கொஞ்சம் நெருடலாக வழக்கமான ஒரு சினிமா ரசிகர்களை ஈர்க்காத ஒரு விஷயமாக இருக்கிறது. மற்றபடி படத்தில் எந்த குறையும் இல்லை. நீங்கள் ரத்த வெள்ளத்தில் எல்லாம் பண்ணால் கூட அந்த கலர் கிரே வந்து சேஞ்ச் பண்ணதுனால அது ஒரு பெரிய கொடூரமாலாம் பெருசாக தெரியல. அது ஏதோ அப்படியே வாழை கொலையை வெட்டுற மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். எனவே என்ன எது எப்படி இருந்தாலும் ராயன் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாகத்தான் இருக்குது. தனுஷுக்கு நிச்சயமாக ஒரு டைரக்டர் அப்படின்றதுல அவர் வெற்றி பெற்றாருன்னு நம்ம பார்க்கலாம். இனி அடுத்தடுத்த படங்களில் அவர் என்னென்ன குறைகள் இருக்குன்றதை அவரே கண்டுபிடிச்சுவார். அதை வந்து அவர் நிவர்த்தி பண்ணாருன்னா நல்லாயிருக்கும். ஏஆர் ரஹ்மானை பொறுத்தளவுக்கு சொல்லணும் அப்படின்னா பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருடைய ரெகுலர் பாணியை விட்டு தாண்டி ஒரு வேறு நவீன புது பாணியமும் கிராமத்து மிக்சிங், அதாவது கிராமம் மீன்ஸ் இந்த கொலைகாரர்கள் அவர்களுடைய கதைக்களத்தில் புகுந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் ரெண்டு பாட்டுமே பெருசாக நிற்கிற மாதிரி தெரியல. ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து 90% அருமையாக இருக்குது. ஒரு சில இடங்களில் தேவையற்ற இடங்களில் அவர் வந்து இசை அமைக்காமல் சைலண்டாக இருக்க வேண்டிய இடத்துல இசை வந்து கொடுத்துருக்கிறார். அது ஒரு சில இடங்களில், அதாவது தனுஷோட அண்ணன் வரக்கூடிய ஒரு போர்ஷனில் வந்து அது வந்து ஒரு உறுத்தலாக இருக்கிறது. மித்தபடி ஏஆர் ரஹ்மான் வந்து ஏஆர் ரஹ்மான் தான், அவருடைய இதுவும் நல்லா தான் இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.